அதிகாரிகள் கிட்ட நம்ம ஒன்று சொல்லிட்டு வந்தா அந்த கண்ணியத்தை நம்ம காப்பாற்றணும். அந்த கண்ணியத்தை நான் இத்தனை நாள் வரைக்கும் காப்பாற்றணும். என்னைக்கு உன் வாயில ஒய்டி ஃபோட்டோகிராஃபி ஸ்டுடியோன்னு வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் இப்போ நான் பேசுகிறேன். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீ தான் என்னை பேச வைக்கிற. நான் எவ்வளோ சைலண்ட்டாக அமைதியாக என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன்னை எதிர்க்கிறது ஒரு பெண் சிங்கம். அவங்கள நீ எதிர்த்து உன்னால் முடிஞ்சால் ஃபைட் பண்ணி தப்பிச்சுக்கோ, இல்லை போராடிக்கோ, இல்லை ஜெயிச்சுக்கோ, இல்லை தோத்துக்கோ, அது உன் விருப்பம். அவங்க நீ அவங்க பேரை சொல்லி காசு வாங்கினேன்னு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த டீமுக்கு நீ ஏதோ சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சி சொல்லி அந்த இது ப்ரூஃப் வந்திருக்கிறத வச்சு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதை நீ அவங்கக்கிட்ட வந்து சட்டப்படி எப்படி போகணுமோ போய் ஜெயிச்சுக்கோ, இல்லை தோத்துக்கோ. இல்லையா நிறைய பேர் அவங்கக்கிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. அது மாதிரி சரண்டர் ஆகு. இல்லைன்னா தப்பு பண்ணிதுன்னா தண்டனையை ஏற்றுக்கோ, ஏதோ பண்ணிட்டு போ. அது ஏன் என்ன இழுத்துக்கிட்டு இருக்க? நானா போய் உட்காந்து பேட்டி கொடுத்தேன் சொல்லு. உனக்கு வாயில் அவங்கள எதிர்க்கிறேன்னு வரவே மாட்டேங்குது. ஏன் பயம்? அவங்கள பார்த்தா, சித்ரா அக்காவை பார்த்தா பயமாக இருக்குதா? இங்கே பார், ஆப்ஷன் ஏ தான் இப்போ பண்ணியிருக்காங்க. நீ திரும்ப திரும்ப என் நிழலை தொடணும்னு நீ நினச்சினா கூட அதுக்கப்புறம் அவங்க option B, option C, option D, option E, option எஃப்னு வரைக்கும் போவாங்க. அவங்க போகிற ஆப்ஷன் அப்புறம் என்னால் கூட யாராலையும் தடுக்க முடியாது. என்னால் கூட தடுக்க முடியாது. அப்படி ஒதுங்கி போயிடுன்னு ஒரு மாதிரி முகத்தை காட்டுவாங்க. அந்த முகத்தை காட்டிட்டாங்கன்னா நான் அதுக்கப்புறம் அதை பேசக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து சித்ரா அக்கா வந்து இப்போ கூட இந்த விஷயத்தில் கூட இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தான் தெரியும். நீ தலையிடாத, நீ தூரமாக போயிரு. எப்போ பாரு அவள் உன்னைய வச்சு தான் என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கா. உன்னை எப்படி தொட்டுருவான்னு நான் பார்க்குறேன். உன்னைய தொட்டானா நான் அப்புறம் அவளை சும்மா விட மாட்டேன்னு உனக்கு நீ இப்படி தான் நீ எல்லார் வெறுப்பும் நீ சம்பாரிச்சிக்கிட்டு இருக்க. அவங்க வந்து நீ அவங்கள பேசினா கூட அவங்க சும்மா விட்டுருவாங்க. நீ என்ன பேசுறதுனால தான் அவங்களுக்கு கோவம் வருது. நீ என் பிள்ளைய பேசுனால தான் எனக்கு கோவம் வருது. இதை தான் நீ பண்ணுற. இப்போ இந்த தூண்டுதலால் நீ தான் பண்ணுற. சரி அசாமா, thank you so much, நன்றி. நான் யாரை பற்றியும் பேச மாட்டேன். நீ சொல்கிற சேனல்லாம் யாருன்னு எனக்கு தெரியுமா? நீ சொல்கிறிய கருதி, அதிகாரம், இதெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியுமா? சரி, இன்னொருத்தவங்க இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேனே, அவங்க யாருன்னு எனக்கு தெரியுமா? உன்னை எதிர்க்கிறது ஒரு பெண் சிங்கம். அவங்கள நீ எதிர்த்து உன்னால் முடிஞ்சால் ஃபைட் பண்ணி தப்பிச்சுக்கோ, இல்லை போராடிக்கோ, இல்லை ஜெயிச்சுக்கோ, இல்லை தோத்துக்கோ, அது உன் விருப்பம். அவங்க நீ அவங்க பேரை சொல்லி காசு வாங்கினேன்னு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த டீமுக்கு நீ ஏதோ சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சி சொல்லி அந்த இது ப்ரூஃப் வந்திருக்கிறத வச்சு ஆக்ஷன். நிறைய பேர் அவங்கக்கிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. அது மாதிரி சரண்டர் ஆகும். இல்லைன்னா நான் எவ்வளோ சைலண்ட்டாக அமைதியாக என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.